நம் வாழும் இந்த உலகத்தின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்ள கடந்த காலத்தை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். சில நேரங்களில் பல்வேறு காரணங்களுக்காக உண்மை இருட்டில் இருந்து விடுகிறது. அப்படிப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதே இந்த பதிவு. உண்மை பாதையில் உங்களை சிந்திக்க தூண்டுவதே இந்த பதிவின் நோக்கம்.
ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்களை ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்னு, நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும்னு ஆதரிக்கிறவங்க. ரெண்டு, நாட்டு மாடு அழிஞ்சிடக்கூடாது, ஏட்டுப்பால் நமக்கு கிடைக்கணும், வியாபாரம் வர்த்தகம்னு ஆதரிக்கிறவங்க. நம்ம கலாச்சாரம் பாரம்பரியம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஆதரிக்கிறீங்களா அப்படின்னா நான் உங்களை பாராட்டுறேன். நானும் உங்கள ஒருவன் தான். நம்ம கரகாட்டம், ஒயிலாட்டம், காவடி ஆட்டம், பொய்க்கால் குதிரை, கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், இந்த மாதிரி இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். அது மாதிரி பல கலைகள் அழிஞ்சிட்டு வருது. அதே மாதிரி நம்ம வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டும் அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஜல்லிக்கட்டு தடையா இருக்கிறது பீட்டா. பீட்டாங்கிறது ஒரு சின்ன எதிரி தான். நான் திரும்பவும் சொல்றேன், ரொம்ப ரொம்ப சின்ன எதிரி தான். இதே போலதான் ஸ்பெயின்ல புல் ஃபைட்டிங்கிற ஒரு விளையாட்டை தடை செய்ய சொன்னாங்க. அந்த நாட்டோட நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஸ்பெயினின் பாரம்பரியம் மற்றும் அரசியல் அமைப்புக்கு விரோதமானதுன்னு சொல்லி அதை தடை பண்ணல. அப்ப நம்ம கலாச்சாரத்தை ஒரு வெளிநாட்டு அமைப்பு, அதாவது அமெரிக்கால தலைமையகம் வச்சு செயல்படுற ஒரு அமைப்பு தடை செய்யறதா? அமெரிக்கா தான் உலகத்திலேயே அதிகமா மாட்டு இறைச்சி இறக்குமதி செய்யற நாடுங்கிறத நான் இப்ப சொல்லிக்க விரும்புறேன். அப்படிப்பட்ட பீட்டாவே சின்ன எதிரினா நம்ம பெரிய எதிரி யாரு சொல்றேன் கேளுங்க. நாட்டு மாடு அழிஞ்சிடக்கூடாது, ஏ டூ பால், வியாபாரம், வர்த்தகம்னு சொல்லி ஜல்லிக்கட்டு ஆதரிக்கிறீங்கன்னா சில உண்மைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். உலகிலேயே அதிக பால் மற்றும் பால் பொருட்களை உற்பத்தி செய்யற நாடுகளை முதல் இடத்துல இருக்கிறது இந்தியா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நூத்தி நாற்பத்தி ஆறு மில்லியன் டன் செஞ்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல நூத்தி அறுபது மில்லியன் டன் செஞ்சிருக்கோம். மாட்டுப்பால் உற்பத்தியில நமக்கு ரெண்டாவது இடம். இதுக்கு முக்கியமான பங்களிப்பு கொடுக்கிறது மாநிலங்கள் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், குஜராத். ரெண்டாயிரத்தி ஒன்னு உற்பத்திக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு உற்பத்திக்கும் பார்க்கும்போது ஆந்திரா நூத்தி இருபத்தி மூணு சதவீத வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குஜராத் நூறு சதவீத வளர்ச்சி, மத்திய பிரதேஷ் நூத்தி நாலு சதவீத வளர்ச்சி, ராஜஸ்தான் நூத்தி பதினெட்டு சதவீத வளர்ச்சி, உத்தரப்பிரதேஷ் தொண்ணூறு சதவீத வளர்ச்சி, தமிழ்நாடு வெறும் முப்பத்தொன்பது சதவீதம் தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்? ஒருவேளை நாட்டு மாடுகளை காப்பாத்திருப்பாங்களோ? இல்லவே இல்லை. நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூத்தி முப்பது நாட்டு மாடு இனங்கள் இந்தியாவில இருந்துச்சு. ஆனா இப்ப வெறும் முப்பத்தேழு இனங்கள் தான் இருக்கு. தமிழ்நாட்டுல ஆவணமா இருப்பது ஆலம்பாடி, காங்கேயம், புள்ளிக்குளம், உம்பளச்சேரி, பரகூர், மலைமாடுங்கிற ஆறு மாடு இனங்கள் தான். அதுலயும் புள்ளிக்குளம் வேகமா அழிஞ்சிட்டு வருது. தொண்ணூறுகள்ல தொண்ணூறாயிரம் மாடுகள் இருந்தது. இப்ப வெறும் இருபத்தோராயிரம் மாடுகள் தான் இருக்கு. ஆவணம் செய்யற முன்னாடியே புங்கனூர், நாட்டான், துறிஞ்சித்தலை, தொண்டைநாடு, தென்பாண்டி, தம்பிரான், எரிச்சலை, மணப்பாறை, வடகரை, கொல்லிமலைன்னு பல மாடு இனங்கள் அழிஞ்சிருச்சு. நீங்க கேட்கலாம், நம்ம அரசாங்கம் இதுக்காக எந்த திட்டமும் போட கிடையாதான்ட்டு. தொண்ணூத்தி ஒண்ணுக்கு மேல வந்த எந்த அரசாங்கமும் நாட்டு மாடை பாதுகாக்கணும்னு ஒரு திட்டம் கூட போட கிடையாது. உங்க மனசுல தோணும், ஜெயலலிதா ரொம்ப தெய்வ பக்தியுடையவங்களே, அவங்க எதுவும் செய்யலையான்ட்டு. அவங்க அரசாங்கம் என்ன செஞ்சதுன்னு நான் சொல்றேன். தமிழர்களோட கலாச்சாரமும் பாரம்பரியமும் ரொம்ப பழமையானது. என்னதான் இந்து மத அறநிலையத்துறை ஆங்கிலேயர் காலத்திலேயே தொடங்கினாலும் இந்த திராவிட ஆட்சியில தான் கோவில் சொத்துக்கள் அதிக அளவுல அபகரிக்கப்பட்டதா ஒரு புள்ளிவிவரம் சொல்லுது.
ரெண்டாயிரத்தி பதிமூணு கடைசியில திருவண்ணாமலை கோவில் கோஷலால இருக்கிற மாடுகள் பல திடீர்னு இறந்து போக மெட்ராஸ் ஹைகோர்ட் அறநிலைத்துறை கீழ் வரும் கோயில் உள்ள கோஷலாக்களை ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. பல கோடி வருமானம் வரும் கோவில்களுக்கு கோஷலாவை பராமரிப்பது பெரிய விஷயம் இல்லை. ஆனா ஆய்வின் முடிவுகள் ரொம்ப அதிர்ச்சியை கொடுத்தது. கோவிலில் மக்கள் காணிக்கையா கொடுக்கிற மாடுகளின் நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. மாடுகள் பல நாள் பட்டினி போடப்பட்டிருந்தன. மாடுகளால நடக்கவோ சாப்பிடவோ கூட முடியல. சில காட்சிகள் இதோ.
உடம்பு இல்லாம போச்சு.
ஊசி ஓட்டுச்சாதா?
நீ ஜாக்கிரதை எடுத்துக்கிற அண்ணே. தம்பி எதுக்கா கோச்சிக்கிறாரு தம்பி, எடுக்காது தம்பி, எடுக்காது தம்பி, எடுக்காது தம்பி, கோச்சிக்கிறாரு. எங்க செருப்பா வந்து அடிச்சுட்டு போகுது ரெண்டு அடிய, அதனால அடிங்க நீங்க. ஆமா தம்பி.
மாடு வந்து இது இறந்துருச்சுன்னு ஒரு தகவல் இருந்துச்சு. நான் அதுவும் நாட்டு.
திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு காணிக்கையாக வந்த அஞ்சாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது மாடுகள் காணவில்லை. ராமேஸ்வரம் சரங்கப்பள்ளி பெருமாள் கோவில், சுவாமிமலை முருகன் கோயில், ஸ்ரீரங்கம் கோவில்களுக்கு காணிக்கையாக வந்த பல ஆயிரம் மாடுகள் பற்றி எந்த விவரமும் கோயில் அதிகாரிகளிடம் இல்லை. இந்த மாடுகள் அனைத்தும் அடிமாட்டுக்கு கொடுக்கப்பட்டதாக ஆய்வின் முடிவுகள் கூறின. ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு கோடியே முப்பத்தொன்பது லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் செலவில் இருநூத்தி நாற்பது ஏக்கரில் பழனி கோவில் அருகே கட்டப்பட்ட கோஷலாவில் இரண்டாயிரத்தி பதினாலின் ஆய்வின் போது அங்கு வெறும் ஆறு மாடுகளே இருந்தன. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று கூறியவரும், நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகவே தான் மிதப்பேன் என்று சொன்னவரும் நம் நாட்டு மாடுகளை பாதுகாக்க தவறிவிட்டனர். இப்ப நம்ம பெரிய எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பீட்டா இந்தியாவுக்குள் வந்தது ரெண்டாயிரத்துல தான். ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான். நம்ம அரசாங்கம் நினைத்திருந்தால் தண்ணீர் பிரச்சனையை முடித்திருக்கலாம், விவசாயிகளையும் விவசாயத்தையும் காப்பாற்றி இருக்கலாம், நாட்டு மாடு அழிவை தடுத்திருக்கலாம், வெளிநாட்டு அமைப்புகளை தடை செய்திருக்கலாம், ஜெர்சி மாடின் வரவை தடுத்திருக்கலாம், ஜல்லிக்கட்டை நடத்தி நம் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பாதுகாத்திருக்கலாம். செய்ய தவறிவிட்டார்கள். நமக்கு தேவை நல்ல அரசாங்கமே. இனி நாம் என்ன செய்யலாம்? பால்துறை வளர்ச்சிக்கு இரண்டு அமைச்சர்கள், நல்ல படித்த துடிப்பான இளைஞர் மற்றும் அனுபவமிக்க விவசாயி. நாட்டு மாட்டின் அழிவை தடுப்போருக்கு தமிழ்நாட்டின் மிக உயர்ந்த விருதை தந்து கௌரவப்படுத்த வேண்டும். நாட்டு மாடு அழிவை தடுக்கவும் பால் உற்பத்தியை அதிகப்படுத்தவும் சிறப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சித்துறை, அதாவது ஆர் அண்ட் டி உருவாக்க வேண்டும். காடுகளில் ஆரோக்கியமான மற்றும் தரமான புல் உற்பத்தி செய்து நாட்டு மாடு வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு மாட்டு தீவனமாக இலவசமாக தர வேண்டும். கோவில்களில் காணிக்கையாக வரும் மாடுகளை சீமன்பட்டி கோஷலாவுக்கு கொண்டு வந்து ஹெச் ஆர் அண்ட் சி அறநிலைத்துறை பராமரிக்க வேண்டும். செய்ய தவறும் அதிகாரிகளை கடுமையான சட்டம் மூலம் தண்டிக்க வேண்டும்.
ஜல்லிக்கட்டை எதிர்க்கும் அமைப்புகளை பாரம்பரியம் மற்றும் அரசியலமைப்பிற்கு விரோதமான அமைப்புகள் என்ற சட்டத்தின் கீழ் தடை செய்ய வேண்டும். பள்ளிக்கூடங்களில் விவசாயத்தை கட்டாய கல்வியாக்க வேண்டும். ஜல்லிக்கட்டின் போது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வரும் வருவாயை நாட்டு மாட்டு வளர்ச்சிக்கே பயன்படுத்த வேண்டும். நாட்டு மாடு வளர்ப்புக்கு என்று சிறப்பு வங்கி கடன் வழங்கப்பட வேண்டும். இப்படிக்கு உங்கள் அசோக் ஸ்ரீநிதி மற்றும் சதீஷ். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.